ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியாக ஒரு பச்சை பயிரில் ஒரு சாம்பார் வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெலாம் பருப்பு சாதம் ஊட்டுவோம்ல, அந் பசங்களுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு ஊட்டினா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ ஒரு குக்கரில் பார்த்திங்கன்னா நான் சிறு பச்சை பயிறு இருக்கு இல்லையா, முழு பயிறு, அதை ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சிட்டேன். காலைல எடுத்து பார்த்தா இப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கழுவிட்டு ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துப்போம். பூண்டு, வெங்காயம், காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தக்காளி, பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். அப்போ தான் நம்மளுக்கு வெந்து வரும்போது மேலே பொங்கி வராமல் இருக்கும். இப்போ நம்ம பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு சேர்த்தாச்சு. இது குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் இல்லைன்னா ஒரு அஞ்சு விசில் வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக மத்து வச்சு மசிச்சுக்கலாம். ரொம்ப மசிக்காமல் பருப்பு பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம். பார்த்திங்கன்னா நான் ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் சேர்த்துப்போம்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ வேக வச்ச பருப்பை இது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தேங்காவும் சீரகமும் அரைச்சி சேர்த்துருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா கொதிச்சிருச்சு நம்மளுடைய பச்சை பயிறு சாம்பார். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இடியப்பத்துக்கு வச்சுருக்கேன். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். நம்ம பருப்பு சுண்டல் தான் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக வந்துட்டுருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.